சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் டிசம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை மற்றும் கார்த்திகை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி திருக்கார்த்திகையை முன்னிட்டு மாலை நான்கு முப்பது மணிக்கு பிரதோஷ பூஜைகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலம். அந்த நேரத்தில் சிவபெருமானை வணங்கினால் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரதோஷ பூஜையில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பூஜையை முன்னிட்டு கோவில் வளாகத்தில் உள்ள சிவலிங்கம் மற்றும் நந்தி சிலைக்கு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. சிலைகள் மலர்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பக்தர்கள் பக்தி பாடல்கள் பாடி பூஜையில் கலந்து கொண்டனர். இரவு எட்டு மணிக்கு திருவிளக்கு பூஜை நடைபெற்றது. திருக்கார்த்திகை தினத்தன்று நடைபெறும் திருவிளக்கு பூஜை விசேஷமான ஒன்றாகும். பூஜையில் பக்தர்கள் மந்திரங்கள் படித்து பக்தி பாடல்கள் பாடி தீபம் ஏற்றி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இரவு பூஜையில் அன்னைக்கு ஓலை கொழுக்கட்டை படைக்கப்பட்டது. பூஜையைத் தொடர்ந்து அன்னதானம் நடைபெற்றது. பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பிரசாதம் மற்றும் ஓலை கொழுக்கட்டைகள் வழங்கப்பட்டது. கோவில் தலைவர் எம் எம் முருகராஜ் நாடார் தலைமையில் நடைபெற்ற கார்த்திகை மாத பௌர்ணமி நாளும் கார்த்திகை நட்சத்திரமும் சேர்ந்த கார்த்திகை தீப திருநாள் பூஜையில் துணைச் செயலாளர் ஆர் மலைராஜ் நாடார், ராஜேஷ் நாடார், அருள் நாடார், ராம்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கோவில் துணைச் செயலாளர் ஆர் மலைராஜ் நாடார் தான் புதிதாக வாங்கிய இருசக்கர வாகனத்திற்கு பூஜை செய்ய கோவிலுக்கு கொண்டு வந்த நிலையில் அதற்கான பூஜைகள் சிறப்பாக நடைபெற்றது. கொடைவிழா சமயத்தில் மேற்கொள்ளப்பட்ட கோவில் புதுப்பித்தல் பணி மற்றும் எதிர்கால மற்றும் பொது நலன் கருதி ஆரம்பித்த விரிவாக்க பணிகள் ஓரளவு நிறைவு பெற்று கோவில் வளாகம் புதுப்பொலிவுடன் காட்சி அளிப்பது பக்தர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. திருப்பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் நன்கொடை வழங்கி தங்கள் ஒத்துழைப்பை நல்கிட நாடார் சமாஜ் சேவா சங்க நிர்வாகிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.